om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் விதி மாறுவதற்கேற்ற நேரம் வந்துவிட்டதால் தான் இப்போது நான் உன்னிடம் பேசுவதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். என்னுடைய தலைவிதி எங்கேயப்பா மாறப்போகிறது? நித்தமும் இப்படி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கவலை நிறைந்த வாழ்க்கையை வாழ்கிறேனே தவிர என் வாழ்வில் எந்த மாற்றமும் எந்த ஏற்றமும் வரவே இல்லையே. நீங்களும் நல்லது நடக்கும் நடக்கும் என்று சொல்கிறீர்கள். என் வாழ்வில் எந்த முன்னேற்றமும் வரக்கூட இல்லை என மனம் நொந்து போய் உள்ளமெல்லாம் கொந்தளித்து உன் வேண்டுதலை என்னிடம் சொல்லிவிட்டாய்தானே. கலங்காதே. சிறு சிறு நீரோட்டங்கள் சேர்ந்துதான் ஒரு பெரிய நதியை உருவாக்குகிறது. அதுபோலதான் இப்போது உன் வாழ்வில் இருக்கும் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் உன் போராட்டமான வாழ்க்கையும் சேர்ந்து உன் மனதை வலுவாக்கி உனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கிறது. வேதனையின் வேர் தொட்டால்தானே சாதனை எனும் கனி பிறக்கும். அந்த வேதனை எனும் வேரிலிருந்து வரக்கூடிய சாதனை எனும் கனி மிகவும் சுவையானதாகவும் அற்புதமானதாகவும் நிச்சயம் இருக்கும். அதுபோலதான் இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்த நீ இப்போது உன் இஷ்டப்படி சந்தோஷமாய் வாழப்போகிறாய். உன் உடல் பலத்தை விட மனபலம் என்பது அவசியமல்லவா? முழு மனதோடு நீ முயற்சி செய்தால் உன் காரியங்களெல்லாம் கைகூடும்படி நான் செய்வேன். இடரான பாதையிலும் தடையில்லாமல் நீ முயற்சி செய்தால் என் அருளால் உன் வாழ்வில் நீ சாதனை படைப்பாய் என் செல்வமே. அப்பா முருகா, எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது. எனக்கு நிறைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆசை என்பது பேராசை கிடையாது. என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பெற்றோரை, என்னுடைய பிள்ளைகளை நான் நன்றாக வைத்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டும். ஆனால் இப்போதெல்லாம் அவர்களது தேவையை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதியோ உடலில் வலுவோ கூட இல்லாமல் போய்விடுமோ என பயமாக இருக்கிறது. எனக்கு ஏதாவது என்றால் வந்து உதவி செய்வதற்கு உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் மிக பெரிய அளவில் இல்லை. எல்லாருமே நல்லதுக்கு வேண்டுமானால் வருவார்களே தவிர ஒரு அவசர ஆத்திரத்திற்கு வந்து நிற்க ஒருவர் கூட இல்லையே. நான் என்ன செய்வேன் என யோசித்து கொண்டே இருக்கிறாயா? போதும் என் செல்வமே, நீ யோசித்து நேரத்தை வீணாக்கியதெல்லாம் போதும். அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடக்கும் என நான் சொல்லிக்கொண்டுதானே இருந்தேன். இதோ இப்போது உன் விதி அப்படியே தலைகீழாய் மாறப்போகிறது. நீ இவ்வளவு நேரம் என்னிடம் சொன்னாயல்லவா, அது எல்லாமே தலைகீழாக மாறி உனக்கான விஷயங்கள் நல்லதாய் நடக்கப் போகிறது. நோக்கம் என்னவென்பதை முதலில் தீர்மானித்துக்கொள். அதுவே லட்சியம் என்பதையும் நீயே மனதிற்குள் உறுதி செய்து வைத்துக்கொள் என் செல்வமே. உன்னுடைய நோக்கமும் லட்சியமும் எது என்பதுதான் எனக்கு முக்கியம். அது நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அதை நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். எங்கே நான் நினைத்தது நடக்காமல் போய்விடுமோ என்பதுதானே உனது ஒட்டுமொத்த கவலையும்.
பயப்படாதே. அதே நேரத்தில் நாம் நினைத்தது நடக்காமல் போய்விட்டால் என்ன செய்வது என யோசித்து குழம்பவோ தயங்கவோ வேண்டாம். நீ ஆசைப்பட்டதை அடைவதற்காக அடியெடுத்து வைத்தால் போதும். தொடர்ந்து நீ முன்னேறி போகும்போது நீ போகும் பாதையில் இருக்கும் சோதனைகளையெல்லாம் நான் விலக்கி வைப்பேன். உனக்கான நோக்கத்தை நீ அடைவதற்கும் நான் உனக்கு உறுதுணையாய் நிற்பேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் நீ நேர்மையோடு இருக்க வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். தைரியமாக இரு. சற்றும் பிறழாத வகையில் நீ நீதிமானாகவும் இருக்க வேண்டும். தோல்வி கண்டாலும் துவண்டு போகாமல் இருந்தால் அதன் மூலமாக தானே நீ வெற்றியை பெறுவாய். ஒருவன் முன்னேறுவதற்கு முதலில் தன்னம்பிக்கையும் அடுத்து இறைவன் மீது நம்பிக்கையும் அவசியம். உன் மனதளவில் இப்போது நீ தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைய உள்ள ஆளாக மாறிவிட்டாய். அடுத்தது என்ன? உன் அப்பன் முருகன் என் மீது உள்ள நம்பிக்கையை நீ அதிகப்படுத்தினால் போதும். உன் நம்பிக்கையும் என் நம்பிக்கையும் சேர்ந்து எல்லா விஷயங்களையும் உனக்கு மிக சுலபமாக நடத்தி முடித்து கொடுத்து விடும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ உனது சொந்த முடிவில் உறுதியாக இரு. மற்றவைகளெல்லாம் தானாகவே நடந்து உன் கால்களில் வந்து பணிந்து கிடக்கும் என் செல்வமே. எப்போதும் வேலை செய்யும் போது எஜமானைப் போல தனக்கு நல்லது நடக்க வேண்டும், லாபம் கிடைக்க வேண்டும், வெற்றி கிடைக்க வேண்டும் என யோசனையோடு வேலை செய்ய பழகு. அடிமையைப் போல 24 மணி நேரமும் வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டாம் என் செல்வமே. இடைவிடாமல் வேலை செய்யலாம், அது தவறு கிடையாது. ஆனால் அடிமையின் வேலையை நீ செய்யக்கூடாது. அதாவது யார் உன்னை மதிக்காமல் பேசினாலும், இகழ்வாய் பேசினாலும், மட்டமாய் நடத்தினாலும் சரி சரி என பணிந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. நீ உன் வாழ்க்கைக்காக உழைக்கிறாய், உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக முயற்சி செய்கிறாய். அதில் ஏன் மற்றவர்களுக்கு அடிபணிய வேண்டும்? உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக சிறப்பாக செய்து வா. நீ எந்த அளவு அமைதியாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு உன்னாலும் சிறப்பாக வேலை செய்ய முடியும் என் செல்வமே. எப்போது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருப்பதும் வீணாக பொழுதை கழித்து கொண்டே இருப்பதும் முன்னேறுவதற்கான வழிகள் கிடையாது. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக நீ யோசிக்கும் விஷயங்களும் மிக சாமர்த்தியமாக திறமையோடு செய்யக்கூடிய செயல்களும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுத்தே தீரும். எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையுமே சாதிக்க முடியாது. நீ முயன்று செய்யக்கூடிய செயல்களை நான் உனக்கு வெற்றியாக மாற்றித்தர தயாராக இருக்கிறேன். பிறகும் ஏன் வருந்துகிறாய்? நீ நீண்ட தூரம் ஓடி வந்தால்தானே அதிக உயரத்தை தாண்டி போய் விழுக முடியும். அப்படி நீ விழுவது கூட வெற்றிதானே. நீளம் தாண்டுவதையும் உயரம் தாண்டுவதையும் பார்த்திருப்பாய்தானே. வேகமாக ஓடி வந்தவர்கள்தான் அதிக உயரத்தை தாண்டி வரும். அதே போல உன் வாழ்விலும் நீ வேகமாக முன்னேறி செல்வதற்கான முயற்சிகளை செய்தாயே ஆனால் மிக உயரத்தை தொட்டு விடுவாய் என் செல்வமே.
ஒருபோதும் துருப்பிடித்து தேய்ந்து போவதோ அல்லது உழைத்து தேய்வதோ இருக்கவே கூடாது. ஏதாவது ஒரு வகையில் உன்னை நீ மிகவும் முயற்சிகரமான ஆளாகவும் முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஆளாகவும் வைத்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஏற்கனவே உருவாக்கப்பட்டு விட்டது. உன் வாழ்வில் என்னென்ன நடக்க வேண்டும் என்பதையும் நான் ஏற்கனவே எழுதி முடித்து விட்டேன். இப்போது உன் வாழ்க்கை இருட்டாக இருக்கிறதே என கண் முன்னால் கையை வைத்து அழுது கொண்டிருப்பது நீதான். கண்களிலிருந்து கண்ணீரை விலக்கி விட்டு வா. உன் வாழ்க்கை இருளானது கிடையாது, அது ஒளிமயமாய் மாறப்போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ளும் தருணம் வந்துவிட்டது என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான பெருமை என்பது படித்து பட்டங்களை பெறுவதில் மட்டும் கிடையாது. அந்த பட்டங்களை பெறுவதோடு பேரும் புகழும் சீரும் சிறப்பும் பெற்று வாழ்க்கையை வாழ தகுதியுடையவனாக உருவாக்கி கொள்வதில் தானே இருக்கிறது. பிறக்கப் போவது உலகில் உள்ள மற்றவர்களுக்கு தெரியும். அதே போல ஒருவர் இறக்கப் போவது என்பது யாருக்கும் தெரியாதுதானே. ஏனெனில் சொல்லிவிட்டு வருவது பிறப்பு, யாருக்கும் சொல்லாமல் வருவது இறப்பு. ஆனால் இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் சிரித்து கொண்டே வாழ்வதுதான் மனிதனின் சிறப்பு. ஏனெனில் இந்த இடைப்பட்ட காலத்தில் மனிதன் அவ்வளவு நிம்மதியாக சிரித்து வாழும்படி வாழ்க்கை யாரையும் விட்டு வைப்பது கிடையாது. அப்படித்தானே உன் வாழ்க்கையிலும் சோதனைகளையும் துக்கங்களையும் வாரி வழங்கியுள்ளது. இருந்தாலும் கூட அத்தனையையும் சமாளித்து கொண்டு சிரித்து கொண்டே வாழ்ந்து வரும் என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்வில் இப்போது உன் விதியையே நான் மாற்றி எழுதிவிட்டேன் என் செல்வமே. மிக மிக அவசரமாக இப்போது நான் உன்னை தேடி பேச வந்திருக்கிறேன் என்றால் காரணம் இல்லாமலா இருக்கும்? நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை உனக்கு முடித்துத் தரதான் உன்னை நோக்கி வந்துள்ளேன். நீ கவலைப்படாதே. உன் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் விருப்பங்களும் எல்லாமே நிறைவேறி நீயும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய்.